எனது தந்தை இருக்கிற காலம் வரைக்கும் வாடகை வீடு. எனது தந்தைக்கு பிறகு நான் 10 ஆண்டு காலம் இருந்தது அதே வாடகை வீடு. எங்க அத்தா 10 வருஷம் இமாமா இருந்தாரு, பர்மாவில் இமாமா இருந்தாரு. அவருக்குன்னு ஒரு வீடு தயார் பண்ண முடியல. அந்த பாதையிலே நாம் போனா வீடு கட்ட முடியுமா? பாதை மாறி போனா வரலாம் போகலாம். அதே வீடு, அதே வாடகை, அதே பள்ளிவாசல், அதே இமாமத். அப்ப கஷ்டமா இல்லையா? இருக்கும். கஷ்டத்தையும் அல்லாஹ் தான் கொடுத்தான். அதற்கு ஒரு பரிகாரத்தையும் அல்லாஹ் தருவதற்கு சித்தமா இருக்கான். நாம காத்து கிடக்கணும். தந்தைக்கு வாடகை வீடு அது ஒன்றும் பெரிய தப்பு இல்லை. நான் இதை ஏன் இங்க குறிப்பிட்டு சொல்லேன்னு சொன்னா, இமாமத்தில் இருக்கிறவங்களுக்கு அத்தாவோட வீடு இருந்தா இருக்கும், தாத்தாவோட வீடு இருந்தா வரும். எங்க தாத்தாவுக்கு ராதாவுக்கு வீடு இருந்துச்சு, அவருக்கு ஒரு 17 குழந்தைகள். 17 ஒரு வீட்டை பங்கு போட்டா என்ன வரும்? ஆளுக்கு ஒரு கபூர் கூட வராது. ஏதாவது மற்றவங்க எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா தந்தை வாடகை வீட்டிலே இருந்தாங்க. தந்தை வபாத் ஆயிட்டாங்க. நானும் அதே வாடகை வீட்டிலே இருந்தேன். தீனி ஹித்மத்து வந்துட்டா கஷ்டம்தான். ஆனா அல்லாஹ் அதற்கு ஒரு பரிகாரத்தை கொடுப்பான். நம்ம அந்த ஸ்தலத்தின் மேல இருக்கணும். காலப்போக்கில் என் பிள்ளைங்க படிச்சாங்க, வெளிநாட்டுக்கு போனாங்க, சம்பாரிச்சாங்க, வீடு கட்டியிருக்காங்க. அந்த வீட்டில் நான் குடியிருக்கேன். எனக்குன்னு வீடு இல்லை, என் பிள்ளைங்க வீடு இருந்தா என்ன, என் வீடு இருந்தா என்ன? அதனால தீனி ஹிதுமத்திற்காக அல்லாஹ் உலமாக்களை தேர்ந்தெடுத்தான். அந்த அல்லாஹ் தேர்ந்தெடுத்த உலமாக்கள்ல பலர் தீனி ஹிதுமத்தை விட்டுட்டு வெளியே போயிட்டாங்க. தப்பு ரைட்டுன்னு சொல்லலை. இந்த தீனி ஹிதுமத்தில் இருக்கக்கூடிய இமாம்களோ உஸ்தாத்மார்களோ அல்லிம்களோ இன்னும் பிற ஈடுபாட்டில் இருக்கிறவங்களுக்கோ அந்த நிர்வாகத்திலிருந்து நமக்கு கொடுப்பது ஊதியம் அல்ல, நாம் செய்வது ஊழியம். அவங்க கொடுக்கறது குறையா இருக்கும், அதிகமா இருக்கும். ஒன்று சொல்லிடுறேன். 1949 எங்கள் மாமன் பாக்கியாத்தில் தஹசீல் ஆயிட்டு பார்த்திபன்ல இமாமா சேர்ந்தாங்க. எங்கள் மாமு சொன்னது, 4 மாதத்துக்கு ஒருக்கா 5 மாதத்துக்கு ஒருக்கா 100 ரூபா கொண்டாந்து என்கிட்ட கொடுப்பாங்க சம்பளம். அவங்க சொன்னது 4-5 மாதத்துக்கு பிறகு 100 ரூபா. அதாவது சம்பளம்னு கிடையாது, மாதம் 10 ரூபா 50 ரூபா சம்பளம் கிடையாது, ஏதோ வந்ததை கொண்டா கொடுப்பாங்க. எங்க நன்னா சொல்லுவாராம், எப்பா நீ ஓதுனில தொழு வைக்க போயிட்டு சரியா போச்சு, அதுக்கு என்ன இந்த 100 ரூபாய் வாங்குற, உனக்கு தெரியும் தானே தொழு வைக்க உன்னைய கூப்பிட்டேன், நீ தெரிஞ்சதை போய் அங்கே சொல்லிட்டு வா, நீ ஓதுறதுக்கு பணம் கொடுத்தியா, ஓதுற காலத்துல சாப்பாடு பணம் கொடுத்தியா, எல்லாம் நல்லா தானே கொடுத்தான், அதை இங்கே கொடுத்து விட்டுருன்னு சொன்னோம்னா அவர் உடனே வாங்கிட்டு போயிடுவார் அந்த பணத்தை.
இது எங்க வீட்டில் எங்க ஊர்ல நடந்த நடைமுறை. அதனால உலமாக்களை பொறுத்தவரை தீன ஹிதுமத்தில் வந்த பிறகு பொருளாதார தேவை, நலிவு, கஷ்டம் இருக்கும். அவைகளுக்கு மத்தியில நம்ம மனமுப்பி ஸ்திரத்தன்மையோடு இருந்தா அந்த பாதிப்புக்கும் அந்த கஷ்டத்துக்கும் அல்லாஹ் ஒரு வடிகாலை வைத்திருப்பான்.
அதாவது 4 மாதத்துக்கு ஒரு தடவை 100 ரூபா கொடுப்பாங்க.
ஆமா, அது எங்க நன்னா வாங்க வேணாம்னு சொல்லிடுவார்.
அதையும் வந்து வாங்க வேணாம்னு.
எங்க நன்னா மிகப்பெரிய வியாபாரி, மிகப்பெரிய நிலைச்சு வந்தார்.
ம். ஜமீன்தார்.
வச்சுக்கோங்க.
ம்.
ஒரே ஒரு வருஷம் தான் லால்பேட்டையில் ஓதினார்.
ம். ம்.
ஒரு இப்போ சொல்றேன், என் குடும்ப கதை இது. 1919 எங்க நன்னா முகமது சுல்தான் லப்பை, அவருடைய தந்தை அப்துல்லா லப்பை வாங்கின சொத்து இன்னைக்கு வரைக்கும் அப்துல்லா லப்பை சாப்பிட்டு, முகமது சுல்தான் லப்பை சாப்பிட்டு, அப்துல் ஹமீத் பாக்கவி சாப்பிட்டு, நான் சாப்பிட்டு, என் மகன் சாப்பிட்டு, என் பேர வரைக்கும் சாப்பிட்டு.
ம். அப்போ ஜமீன்தார் தான்.
ஜமீன்தாருங்கிறது நமக்கு எதுங்க ஜமீன்? கபூர் எங்க இருக்குன்னு அடையாளம் தெரியல.
ம். ம்.
சரியா சார்?
இன்ஷா அல்லாஹ் ஹஸரத், உங்களோட பேசுனது ரொம்ப சந்தோஷம் ஹஸரத். அல்லாஹ் தாலா வந்து
அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லா ஜஸாக்கல்லா. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு எபிசோடு எங்க ராமநாதபுரம் மாவட்ட ஜமாத் உலமாவுடைய தலைவர் வந்திருக்காங்க. இன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு நிக்காக்காண்டி வந்தோம். வந்த நேரத்தில் இதை நீங்கள் கேட்டிருந்தீங்க, நம்மளும் பயன்படுத்திக்கிட்டோம். அவங்க தொண்டி அந்த எம்ஆர் பட்டினம் அசரியா மதரசாவினுடைய துணை முதல்வர், ராமநாதபுரம் மாவட்ட ஜமாத் உலமா சபையினுடைய தற்போதைய தலைவர் வந்திருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு எபிசோடு அவங்கள்ட்ட நான் அனுமதி வாங்கியாச்சு. அவங்களையும் பயன்படுத்தி அவங்களுடைய ஹிதுமாத்துக்களை, அவங்களுடைய நசியத்துக்களை கேட்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்த எபிசோட்ல வெளியிடுங்க. இப்படி ஒரு நிய்யத்தை வச்சு செயல்படுத்தி இருக்கக்கூடிய அடையார் மதரசாவினுடைய உதவி இமாம், லால்பேட்டை மதரசாவினுடைய செல்லப்பிள்ளை, மிக செழிப்பாக இந்த ஒரு மூத்த உலமாக்களுடைய சேவைகளை ஊரறிய இல்லை உலகமறிய செய்து கொண்டிருக்கிறார். இந்த எபிசோடு துனியாபுரம் போகல இல்லைங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது மாதிரி நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரை மூத்த உலமாக்களுடைய சேவைகளை இந்த மாதிரி அவங்கள பேட்டி கண்டு எடுத்து ஊரறிய செய்யல, உலகமறிய செய்கிறார். இதெல்லாம் எல்லாம் துன்யாவில் நமக்கு கொடுத்த ஒரு இஸ்ஸத். எத்தனையோ எபிசோடு வருது. இவர் நம்ம சாதா தாசத்தை போய் அவரை வந்து எடுப்பாரா? எத்தனையோ பேர் எடுத்தாலும் அது உலமாக்களுக்கு போய் ரீச் ஆகுமா? இந்த துனியாவை பொறுத்தவரை உலமாக்களுக்கு அல்லாஹ் கொடுத்த இதுவும் ஒரு இஸ்ஸத் அப்படிங்கிறத சொல்லி இது மாதிரி நல்ல பல செயல்களை சாதாத் மௌலானாவும் துணைக்கு வந்திருக்கக்கூடிய மௌலானா ஹலீல் ரஹ்மான் அவர்களும் தொடர்ந்து செயல்பட வேண்டும். இது மாதிரி பிராட்காஸ்ட் செய்வதன் மூலமாக தமிழகத்தை பொறுத்தவரை மூத்த உலமாக்கள் செயல்பாடுகளிலே முந்தி இருக்கக்கூடிய உலமாக்களுடைய பெயர் பரவுவதற்கு, அவர்களுக்கு ஒரு நல்ல துவா கிடைப்பதற்கு இது ஒரு காரியமாக அமைக்கும். எனக்கும் இந்த சந்தர்ப்பத்தை தந்த உள்ளங்களுக்கு நன்றி கூறி அமைகின்றேன். வாஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.